மத்திய அரசு தனி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்ட்டு தனி தீர்மானம் எடுத்து.
ஆமாம், இப்போ நல்ல கேள்வி கேட்டார். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம், அதுக்கு பிறகு இடஒதுக்கீடுன்னு சொல்கிறாங்க. 1931 ஆங்கிலேயர் காலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதற்கு பிறகு மத்தியில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தாது. மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, நீங்க பண்ணுங்க. கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு எதுக்கு அலையணும்? கையில் வெண்ணெயை வச்சு நெய்க்கு அலைய வேண்டியது இல்லையே. இங்கே மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறனால ஏன் மத்திய அரசு வலியுறுத்தணும்? கைப்பொண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு? நமக்கு இருக்குதா தெரியுதா உண்மை நிலைமை? இதுதான் நீங்களே எடுங்கன்னு சொல்கிறோம். எல்லா ஜாதிக்கும், வன்னியர்களுக்கு மட்டும் சொல்லலை, எல்லா சாதிக்கும். ஒவ்வொரு சாதி, இப்போ நாடார் இருக்கிறாங்க, அல்லது நாயுடு இருக்கிறாங்க, தேவர் இருக்கிறாங்க, செட்டியார் இருக்கிறாங்க, முத்தரையர் இருக்கிறாங்க, கொங்குவேலாள கவுண்டர் இருக்கிறாங்க. அவங்க சாதி எடுத்து அதில் நலிந்த பிரிவு யாருக்கு இருக்கிறாங்க, அவங்க மேம்பாட்டுக்கான திட்டங்களை வகுக்கணுமா வேண்டாமா? அப்போ தானே அந்த சாதி முன்னேறும். அப்போ எல்லா சாதிக்கும் அதை தான் கேட்குறோம். அதுதான் பீகாரில் பண்ணாங்க. பீகாரில் எடுத்ததை கொச்சப்படுத்துகிறாங்க. ஏன்னா tamilnadu டில் இப்படி கேட்குறாங்களேன்னு சொல்லி. உண்மையான சமூக நீதிங்க. நீங்கள் நினச்சி பாருங்கள், சமூக நீதி என்பதனுடைய பொருளை என்ன தெரியுமா? மனிதன் சேர்ந்து வாழக்கூடிய இந்த கூட்டத்திற்கு பெயர் சமூகம். இந்த மனித சமூகத்தில் அநீதி இருக்கிறது. என்ன அநீதி? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு, படிக்க இடம், வேலை வாய்ப்பு, இதெல்லாம் சரியா இல்லை. ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, மேடு பள்ளங்கள் இருக்கிறது. அதை சமப்படுத்துவது, இந்த சமூகத்தில் இருக்கிற அநீதியை போக்குவது தான் சமூக நீதி. அப்போ சமூக நீதி பிறப்பிடம்னு சொல்கிற tamilnadu டில் சரியா இருக்கணுமா வேண்டாமா? சரியா இல்லையே. இதுதான் கலைஞர் காலத்திலையும் சொன்னேன். நீங்கள் கோவப்படாமல் அவர் கேட்டுக்கிட்டார், நானும் கோவப்படாமல் சொன்னேன். முதலமைச்சர் கலைஞர் அவர்களே, சமூக நீதியினுடைய பிறப்பிடம்னு சொல்கிறீங்க, ஆனால் பட்டியலிட்டு பார்த்தீங்கன்னா tamilnadu டில் தான் சமூக நீதியில் மிகப்பெரிய குளறுபடி இருக்கிறது, கோளாறு இருக்கிறது, மோசடி இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். எப்படி சொல்றீங்கன்னாரு. பக்கத்தில் இருக்கிற கேரளா மாநிலத்தில் பாருங்கள், இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய சமுதாயங்கள்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. ஈழவர் சமுதாயத்திற்கு 14 விழுக்காடு இடஒதுக்கீடு, லத்தீன் கிறிஸ்டியனுக்கு 12 விழுக்காடு இடஒதுக்கீடு, விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு 2 விழுக்காடு இடஒதுக்கீடு, நாடார் சமுதாயத்திற்கு 3 விழுக்காடு பிரித்து பிரித்து கொடுத்துருக்குறாங்க. கேரளாவில் சாதியே இல்லைங்களும் அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. ஆந்திராவில் அப்படி இருக்குது, மற்ற மாநிலங்களில் அப்படி இருக்குது. அப்போ அது சமூக நீதி பிறப்பிடமாக இருக்கிற tamilnadu டில் ஏன் அப்படி இருக்கக்கூடாது? ஏன் பிசி இடஒதுக்கீட்டை 26% முஸ்லீம் சேர்த்து 30% வச்சுருக்கிறீங்க? பல தொகுப்பாக பிரிங்க, எல்லா ஜாதிக்கும் பரவலாக போய் சேரும். இதை தான் கேட்குறோம் நாங்கள். வன்னியருக்கும் கொடுங்க, எல்லா சமுதாயத்திற்கும் கொடுங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? புள்ளி வரத்தை வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க.
மத்திய அரசு எடுத்து சொல்ற ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழக அரசு எடுத்து சொல்றது எதுவும் வித்தியாசம் எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
அதாவது மத்திய அரசு வெள்ளைக்காரன் காலத்தில் 1931க்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் எடுக்கவே இல்லை.
போய் வலியுறுத்துறதுல அவசியமே இல்லை. மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. நீங்கள் தான் சமூக நீதியில் அக்கறையுள்ள மாநிலம் அப்படின்னு அரசுன்னு சொல்ல நேரத்தில் நீங்கள் எடுங்க. ஏன் எடுக்க தயங்குறீங்க, தட்டி கழிக்கிறீங்க?